ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ஒரு சந்தோஷமான நோட்டோட தான் ஆரம்பிக்கிறேன். விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் 2024 வந்து சீக்கிரம் வரப்போகுது. ஸோ அதில் இந்த டைம் கண்டிப்பாக சிறகடிக்க ஆசைக்கு நிறைய அவார்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான். லாஸ்ட் டைமே நானுமே வந்து எதிர்பார்த்துருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து லாஸ்ட் இயர் நியூ லான்ச்சுக்கு வந்து அவார்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்குமே தெரிய வந்துச்சு. எஸ், இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக சிறகடிக்க ஆசைக்கு அவார்ட்ஸ் உண்டு. ஸோ எந்தெந்த கேட்டகரியில் அவார்ட்ஸ் வரும் அப்படிங்கிறத நானுமே ஒரு சார்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ upcoming வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு என்னென்ன கேட்டகரிஸில் அவார்ட் கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கெஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நானுமே அங்கே நிறைய நோட்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ எஸ், upcoming பற்றி பேசியே ஆகணும். எஸ், ரோஹிணியுடைய ட்ரூத் ரிவீல். ஸோ எவ்வளோ சீக்கிரம் தான், அதாவது எவ்வளோ நாள் தான் கொண்டு போயிட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. பட் அதே சமயம் அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக அழகாகவும் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஆடியன்ஸ்க்கு வந்து போர் அடிச்சிடாம அந்த ட்ராக்குமே அப்பப்போ டச் பண்ணிட்டே தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு ப்ரொமோலையுமே வந்து உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். எஸ், ரோஹிணியோட ட்ராக் கொஞ்சம் பக்கம் மூவ் ஆயிட்டே இருக்கு. அவங்க வந்து கெடு வைக்கிறாங்க விஜயம்மா. ஸோ இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அவங்க இங்க வந்தே ஆகணும், இல்லை அப்படின்னா என்னுடைய சுயரூபத்தை பார்ப்பேன் அப்படிங்கிறது தான். ஸோ ரோஹிணியோட மூவ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான். எஸ், ஒரு ஃபேக்கான ஒரு மாமாவை கொண்டு வந்த மாதிரி ஃபேக்கான ஒரு அப்பாவை கொண்டு வந்து இப்போதைக்கு சமாளிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. எஸ், இதுக்கு நடுவில் ஜீவாவுடைய ரீஎன்ட்ரி கூடிய சீக்கிரம் வரப்போகுது அப்படிங்கிறது தான். மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து அவங்களுடைய ரீஎன்ட்ரி வந்துடும் அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் இருக்கு. ஸோ நானுமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அவங்களுடைய ரீஎன்ட்ரிக்காக. ஏன்னா வந்து அவங்க கனடா போனாங்களா அப்படின்றது ஃபர்ஸ்ட் என்னுடைய கேள்வி. அப்படியே கனடா போயிட்டாங்க அப்படின்னா எப்படி திரும்பி வராங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவங்கள பத்தின ஸ்டோரி என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி இருக்கிறதாவும் வந்து ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த சீரியலுடைய ஸ்டார்டிங் அந்த ஸ்டோரி லைன் கேட்கும் போதெல்லாம் ஜீவாக்குன்னு தனியாக ஒரு ஃபேமிலி இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஜீவாக்குன்னு தனியாக ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பேர் யார் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிய கேள்வி. ஸோ அவங்க பேர் யார், அவங்களுக்கு வந்து த்ரூ அவுட் the serial கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அடுத்தடுத்த கேள்வியாக வந்து எழுந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களுடைய கேரக்டர் கொண்டு வராங்கன்னு சொல்லும்போது இன்னும் பெர்மனெண்ட்டாக கொண்டு வந்துருவாங்களா, இல்லைன்னா வேற ஏதாச்சும் ட்ரூத் ரிவீல் மாதிரி கொண்டு வராங்களா அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து upcoming ல ஒரு ட்ராக்காக இருக்கு. அதே போல வந்துட்டு ரவி அண்ட் ஸ்ருதி வந்து பேக் டு நம்மளுடைய முத்துவுடைய வீடு. ஸோ முத்து மீனா ரெண்டு பேருமே போய் சமாதானப்படுத்தியாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு பிஜு கேரக்டர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய கேரக்டருமே வந்து ரீஎன்ட்ரி கொண்டு வராங்க. அதாவது ஸ்ருதியோடைய மனசை வந்து மாத்துறதுக்காக. ஸோ ஜஸ்ட் ஒரு குட்டி ரீஎன்ட்ரி மாதிரி அவருடைய கேரக்டர் கொண்டு வந்து அங்கே வந்து ஸ்ருதிக்கு வந்து ட்ரபிள் ஏற்படுற மாதிரியும், அங்கிருந்து முத்து காப்பாற்ற போய் அங்கே ஸ்ருதி வந்து ரியலைஸ் பண்ணி வீட்டுக்கு போற மாதிரியான ஒரு ட்ராக். ஸோ இந்த ப்ரொமோவுமே நீங்க பார்த்துருப்பீங்க. எஸ், ரவி அண்ட் ஸ்ருதி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இன்னும் ஒரு ட்ராக் வந்து இருக்கு. ஸோ இப்போதைக்கு வந்து பிஜியோட ரீஎன்ட்ரி கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா த்ரூ அவுட் the serial வந்து அதாவது இன்னும் கொஞ்ச நாள் கொண்டு வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. பட் என்ன கேட்டீங்க அப்படின்னா இப்போதைக்கு அதாவது ஸ்ருதியை வந்து பாசிட்டிவா மாற்றணும் அப்படின்னா அவங்க சைட்லேருந்து ஏதாச்சும் நெகட்டிவா வந்து அதை வந்து நம்ம ஹீரோ போய் காப்பாற்றுற மாதிரி இருந்தால் மட்டும்தான். இப்போதைக்கு ஒரு சின்ன அடி போட்டிருக்காங்க. அதாவது முன்ன வந்துட்டு மீனா போய் காப்பாத்துனாங்க, இந்த டைம் வந்து முத்து வந்து காப்பாத்துறாங்க. இன்னும் ஏதாச்சும் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டினாங்க அப்படின்னா முத்து அண்ட் மீனா போய் சேவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா அவங்களுக்கு முத்து அண்ட் மீனா மேல ஒரு பாசிட்டிவ் சைன் வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஸ்ருதியோட கேரக்டருக்கு மாறுறதுக்கான ஒரு சின்ன சைன். இதுக்கு நடுவில் வாசுதேவன் அவங்களுடைய ஒய்ஃப், அவங்க எப்படி வந்துட்டு ரவி அண்ட் ஸ்ருதியை பிரித்து கூட்டு போக போறாங்க, அடுத்து அவங்களுடைய மூவ் என்ன அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து கதையா இருக்கு. அதே போல ரோஹிணியுடைய ட்ரூத் ரிவீலுக்கு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் கதைக்களமா இருக்கு. அதே போல இங்க ரவி அண்ட் ஸ்ருதி வந்து ஒன்று சேர்றாங்க, இது வந்து இன்னொரு பக்கம் கதைக்களமா இருக்கு. அதே போல ஜீவாவுடைய ரீஎன்ட்ரி, ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. இதெல்லாம் தாண்டி மீனாவுடைய அந்த ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ் பார்க்கும்போது அந்த ஏஆர்எஸ் கார்டன் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்துட்டு தனியாக ஷூட் போயிருக்கு. ஸோ அவங்கள வச்சு upcoming ல ஏதோ ட்ராக் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மனோஜ் இருக்கார் இல்லையா, ஸோ அவருடைய ஃப்ரெண்டு வந்து அந்த ட்ராக்ல இன்வால்வ் ஆகுறாரு. ஸோ அவருமே வந்துட்டு இந்த சீரியலில் கொஞ்ச நாள் வந்து மூவ் பண்றாரு. ஸோ அவங்களுடைய ட்ராக் என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு கெஸ் இருக்கு. ஸோ இந்த ஒரு ட்ராக் வந்து தனியாக செப்பரேட்டாக மூவ் ஆகுது. இந்த மாதிரி நிறைய பேரலல் ட்ராக்ஸோட தான் இப்போதைக்கு வந்து சிறகடிக்க ஆசை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல நம்மளுடைய சத்யாவுடைய ட்ராக், ஸோ அவர் வந்துட்டு ட்ரூத் ரிவீல் எப்போ வரும் அப்படிங்கிறது தான். ஸோ அவருடைய ட்ராக்குமே வந்துட்டு டச் பண்ணிட்டே தான் இருக்காங்க. இப்போ கூட நேற்று எபிசோட்ஸ்ல வந்துருந்துச்சு. ஸோ மீனா வீட்டுக்கு போய் பேசுற மாதிரி. ஸோ அங்கேயுமே அவருடைய நிலைப்பாட்டில் ஸ்ட்ராங்காகவே இருக்காரு. ஸோ அந்த ஒரு ட்ரூத் ரிவீல் வந்து எப்படி கொண்டு வருவாங்க? கண்டிப்பாக வந்துட்டு ஏதாச்சும் அந்த செட்டி இருக்கார் இல்லையா, அவர் வந்து சத்யாக்கு ஏதாச்சும் பிரச்சனையில் மாட்டி விடுற மாதிரியும் அங்கே போய் நம்ம முத்து காப்பாற்றும் போது தான் அவர் வந்து ரியலைஸ் பண்ணுவார். ஸோ இது வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு ட்ராக் தான். அதை எப்போ கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது தான். இதையெல்லாம் தாண்டி முத்துவுடைய சைடை எப்போ வந்து ரிவீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ முத்து வந்து ஜெயிலுக்கு போன விஷயமா இருக்கட்டும், ஏன் படிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த ட்ரூத் ரிவீல்லாம் சீரியலில் ஒரு பெரிய ட்விஸ்ட். அதே போல் மனோஜ் தான் அந்த கொலையை செஞ்சாரு. அதாவது நான் வந்து தெலுங்கு வெர்ஷன் படி சொல்றேன், பட் பாஸ்ட்ல என்ன வேணாலும் இங்கே தமிழில் கொண்டு வரலாம். ஸோ அது வந்து எப்போ கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது தான். இது இல்லாமல் முத்துக்கு வந்துட்டு ஒரு ஜோதி அப்படின்ற ஒரு பேர் வேற இருக்காங்க. ஸோ அதை வந்து எப்படி மூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி நிறைய ஒரு சைட் ட்ராக்ஸோட தான் இப்போதைக்கு சிறகடிக்க ஆசையில இருக்கு. ஸோ நிறைய upcoming ல வருது, upcoming ல வராமல் இருக்கு. ஸோ அதையெல்லாம் வந்து upcoming டேஸ்ல, அதாவது இன்னும் ஒரு 200 எபிசோட்ஸ் 100 எபிசோட்ஸ்க்கு மேலே அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான். இது ஏன் வந்து உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு கோர்வையாக மறந்துடக்கூடாது அப்படிங்கிறத. ஏன்னா ட்ராக் வந்து நிறைய வந்து சிறகடிக்க ஆசையில மூவ் பண்ணிட்டு அடுத்தடுத்த ட்ராக்ஸ் போயிட்டு இருக்காங்க. பட் ஆடியன்ஸ் வந்து அதை ஃப்ளோவாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத, ஒரு டச்லேயே இருக்கணுங்கிறதுக்காக தான் இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ரீவைண்ட் மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ upcoming ல நிறைய இன்ட்ரெஸ்டிங் டர்ன்ஸ் வந்து இருக்கு. ஸோ upcoming ல வர விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் வர இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து சிறகடிக்க ஆசை ஃபேன்ஸ்க்கு ஒரு சந்தோஷமான விஷயங்கள் தான். இதையும் தாண்டி முத்து மீனாக்கு அப்பப்போ சந்தோஷமான ட்ராக்குகளோ, ஸோ அவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஒரு கப்புலாக மூவ் பண்ணாங்க அப்படின்னா இன்னுமே சீரியல் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.